ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், சக்தியும் சிவனும் இணையும் திருவிழா. மதுரை மாநகரின் நாயகர்களான மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் தெய்வீக தம்பதியராக போற்றப்படுகிறார்கள். அவர்களின் திருக்கல்யாண வைபவம் மதுரையின் வரலாற்றில் ஒரு முக்கியமான திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த முழு கதையையும் இப்போது பார்ப்போம். பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த பாண்டியன் மற்றும் அவரது மனைவி காஞ்சனமாலை ஆகியோர் புத்திர பாக்கியமில்லாமல் வருந்தினர். அவர்கள் சிவபெருமானை நோக்கி தீவிர தவம் புரிந்தனர். அவர்களின் பக்தியால் மனமிறங்கிய சிவபெருமான் அவர்களின் யாக குண்டத்தில் இருந்து ஒரு சிறுமி மூன்று தனங்களுடன் தோன்றினார். அப்போது ஒரு அசரீரி வாக்கு கேட்டது. இந்த சிறுமி பாண்டிய நாட்டை சிறப்புற ஆட்சி செய்வாள். உரிய காலம் வரும்போது சிவபெருமானே அவளை மணப்பார். அப்போது அவளது மூன்றாவது தனம் மறைந்துவிடும். அந்த பெண் குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். தடாதகை வீரத்திலும் போர்க்கலையிலும் சிறந்து விளங்கினார். அவள் தனது படைகளை வழிநடத்தி பல நாடுகளை வென்றாள். ஒரு முறை அவள் இமயமலை பகுதிக்கு படையெடுத்து சென்றபோது சிவபெருமானின் இருப்பிடமான கைலாய மலையை அடைந்தாள். அங்கே சிவபெருமானை கண்டதும் அவளது மூன்றாவது தனம் மாயமாக மறைந்தது. தடாதகை தன் தவறை உணர்ந்து சிவபெருமானே தன் மணாளன் என்பதை அறிந்து வெட்கி தலை குனிந்தாள். சிவபெருமான் பாண்டிய மன்னனின் கனவில் தோன்றி மதுரையில் சுந்தரேஸ்வரர் என்ற பெயரில் வந்து தடாதகையை மணப்பதாக உறுதியளித்தார். அதன்படி சிவபெருமான் தனது பரிவாரங்களுடன் மதுரையை அடைந்தார். மதுரை மாநகரம் விழா கோலமாக இருந்தது. மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் இடையே பிரம்மாண்டமான திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. தேவர்கள், முனிவர்கள் மற்றும் அனைத்து உலக உயிர்களும் இந்த தெய்வீக திருமணத்தில் கலந்து கொண்டனர். இந்த திருமணத்திற்கு பிறகு தடாதகை மீனாட்சி என்ற பெயரில் மதுரையை ஆட்சி செய்தார். மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் இணைந்து நீதியுடனும் தர்மத்துடனும் ஆட்சி செய்து மக்களை மகிழ்வித்தனர். மதுரையின் புகழ் எட்டு திக்கும் பரவியது.
இந்த தெய்வீக திருமணத்தின் நினைவாக ஆண்டுதோறும் மதுரையில் சித்திரை மாதம் மீனாட்சி திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வழிபடுகின்றனர். இந்த திருவிழா சக்தியாகிய மீனாட்சியும் சிவமாகிய சுந்தரேஸ்வரரும் இணைந்து உலகை இயக்குகின்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. இது வெறும் திருமணம் மட்டுமல்ல, பெண் சக்தியும் ஆண் சக்தியும் ஒன்றிணையும் ஒரு மகத்தான திருவிழா. இந்த விழா மதுரையின் கலாச்சாரத்தையும் ஆன்மீகத்தையும் உலகிற்கு பறைசாற்றுகிறது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க.